Alagappa University Distance Education Thalaannan YouTube channel. நம்மளுடைய சேனலில் வந்து Alagappa University Distance Education படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்காக ஃப்ரீ செமினார் class நடத்திட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது BA தமிழில் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக எல்லா மாணவர்களும் கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்க ஒரு பாடமான முதலாம் ஆண்டு முதற் பருவம் 137-14 தமிழக வரலாறு. இந்த தமிழக வரலாறு பாடத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா alagappauniversityfreeseminar கிளாஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு உங்களுக்கு லிங்க் இருக்குது. அந்த லிங்கில் போனீங்கன்னா எல்லா கோர்ஸுக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ செமினார் class போட்டிருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, இன்ஸ்டா உங்களுக்கு டெலிகிராம் குரூப் இருக்குது. அதுலேயும் மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. இப்போ இந்த தமிழக வரலாறுல இது வரைக்கும் மாணவர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துட்டால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலே இது உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. உங்களோட நண்பர்கள் உங்கள் கூட படிக்கிற மக்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பாடத்தில் மிக முக்கியமான தமிழக வரலாறுல மிக முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு 15 மார்க் பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் 115 சோழர் பாண்டியர் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது, பிரிவு 3. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு குறித்து கொடுத்துருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய அந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா 7.3 பிற்கால சோழ வரலாறு. அதில் தொடங்கி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் 7 புள்ளி கண்டராதித்தன் பிற்கால சோழ பரம்பரையினர் வரைக்கும் உள்ள அந்த தகவலை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்ன சார் ரொம்ப பெருசாக இருக்குது சார், வள வள கொல கொலன்னு இருக்குது சார், எங்களால் இது படிக்க முடியுமா நீங்கள் ஃபீல் பண்ணலாம். டோன்ட் வரிங்க. thalaannan YouTube channel எதுக்கு இருக்குது? மாணாக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நம்ம சேனல் இருக்குது. நம்ம சேனல் இருக்கும்போது உங்களுக்கு என்னங்க கவலை? கவலைப்படாதீங்க. இதை ஈஸியாக எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழர்களையும் எழுச்சி வீழ்ச்சியும் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்வியோட நம்ம ரைட்டாக நீங்கள் ரீடு பண்ணிக்கிட்டால் போதும், மற்றபடி பெருசாக தேவையில்லை. நம்ம பார்க்க போகக்கூடிய மெயின் டாபிக் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பிற்கால சோழன். இந்த பிற்கால சோழன் <clears throat> ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருப்பாங்க. பிற்கால சோழன், முற்கால சோழன் இவங்களெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ஹீரோ வருவார். அந்த ஹீரோ யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஹீரோவோட பேர் தான் நம்மளுடைய முதலாம் <clears throat> rajarajacholan. அந்த rajarajacholan வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நபர். அதுதான் பாடத்தினுடைய எட்டாவது பாடத்தில் இருக்காரு. முதல் ராஜராஜன் மற்றும் ராஜேந்திரன் இவங்களுடைய சிறப்பான ஒரு கதையை தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன அந்த 115ஆம் பக்கத்தில் உள்ளதை லைட்டாக ஒரு ரீடு பண்ணிட்டு விட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம முழுசாக நல்லா படிக்க வேண்டிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூறு 8 முதலாம் ராஜராஜன் பேஜ் நம்பர் 126 இருக்கார். இந்த ராஜராஜனில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய முதலாம் ராஜராஜன் வந்து யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது ஓரளவு உங்களுக்கு தெரியும். ஒரு அவுட்லைன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அவுட்லைன் வச்சுட்டு நீங்கள் கதை எழுதிட வேண்டியதான், அவ்வளோதான். இதை வச்சுலாம் பெருசாக நீங்கள் படித்து அங்கே மனப்பாடம் பண்ணிலாம் நினைச்ச முடியாது, எழுத முடியாது. இந்த முதலாம் ராஜராஜன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா சோழர் வரலாற்றில் வந்து பொற்காலம் அப்படிங்கிறது யாருடைய காலம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய rajarajacholan அவருடைய வம்சாவளிகள் ஆட்சி பண்ண அந்த காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சோழருடைய போர்க்காலம். இவர் வந்து இந்த ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா 985லேருந்து கிபி 985 1014 வரைக்கும் இந்த ராஜராஜன் வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். இப்போ இவர் வந்து எப்படி சார் இப்படி ஆட்சி பண்ணார், இவருடைய அப்பா அம்மா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அப்பா அம்மா படித்து வருஷம் படிச்சுலாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்கள் அதெல்லாம் வேண்டாங்க. இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ராசகேசரி. இவர் பேர் வந்து ராஜகேசரி. ஆனால் வந்து இவர் சிறப்பாக ஆட்சி பண்ணதுனால இவர் வந்து ராஜராஜ சோழன் இவருடைய பேரை வச்சுக்கிட்டார். இவருக்கு ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்குது. கடாரம் கொண்டான், ஜெயம் கொண்டான், ஏகப்பட்ட பேர் இருக்குது. அதனால் இந்த ராஜராஜ சோழன் வந்து ரொம்ப ஒரு தனித்துவமான ஒரு அரசர்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தஞ்சையுடைய நம்மளுடைய பெருவுடையார் கோயில், ராஜராஜ சோழன் அந்த கோயிலை கட்டியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய படிப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கிய ஒரு மன்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்முடைய ராஜராஜ சோழன் மட்டும்தான். அவர் மாதிரி வந்து ஆட்சி பண்ணது வந்து அவருடைய ஆட்சி காலம் சிறப்பாக இருந்துச்சு. அவர் ஆட்சி காலத்தை வந்து தொடங்கி அவருடைய பையன்கள், அவருடைய பேரங்களும் அந்த ஆட்சி காலத்தை வந்து வேகமாக கொண்டு போனாங்க. இவர் வந்து ஏகப்பட்ட தீவுகளை ஜெயிச்சார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டாம் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது இவருக்கு. திருமுகல் போல பெருநிலை செல்வி அப்படிங்கிற ஒரு பாடல் மிக முக்கியமான வருது. இது வந்து மெய்கீர்த்தினா என்னென்னா ராஜாக்களை பற்றி பெருசாக பாடுவாங்க. இது ஒரு 2 மார்க் கொஸ்டின் கூட. மெய்கீர்த்தியில் இந்த திருமகள் செல்வங்கிற யாரை பாடுறாங்க அப்படின்னா முதலாம் ராஜராஜனை பற்றி தான் இந்த இடத்துல பாடுவாங்க. இப்போ ராஜராஜ சோழன் வந்து யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய சிவன் பக்தர். இவருக்கு வந்து சிவனை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவர் வந்து சிவனுக்கு வந்து பெரிய பெரிய ஆலயங்கள் கட்டியிருப்பார். இவர் அங்கே மட்டும் கட்டல, மைசூரில் விஷ்ணு கோயில் கட்டியிருக்காரு, நாகப்பட்டினத்தில் புத்த கோயில் கட்டியிருக்காரு. இவர் கோயில் அதை விட பெருசு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய தஞ்சை பெரிய கோயில் தான் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். மிகப்பெரிய ஒரு கோயில் அவர் கட்டியிருப்பாருன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு வந்து மாணாக்கர்கள் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ யூடியூப் சேனல், ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, ஃப்ரீ இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்குது, யூடியூப் இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் மாணாக்கர்கள் வந்து உங்களுடைய அப்டேட்டை கொடுத்துருங்க. இவருடைய ராஜராஜ சோழனுடைய சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இவருக்கு வந்து இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்முடி சோழன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஏற்கனவே சொன்ன ஜெயங்கொண்டான் சோழன், சோழேந்திர சோழன், சிவபாத சேகரன், சத்திரிய சூடாமணி, நாகரிக சோழன், ராஜசிம்மன், சோழ மார்த்தாண்டன், ராஜ மார்த்தாண்டன், இப்படி இவருடைய பேர்கள் ரொம்ப. நீங்கள் ஒரு 4 பேர் மட்டும் படித்து வச்சுக்கோங்க, நிறைய படிக்காதீங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ராஜேந்திர சோழனுடைய, ராஜ சோழனுடைய, ராஜராஜனுடைய ஒரு 4 சிறப்பு பேர்கள் கூறுகன்னா நம்ம எழுதுகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். இந்த ராஜராஜ சோழன் வந்து அவருடைய காலத்துக்கு பிறகு அவருடைய பையன் யார் வரானா முதலாம் ராஜேந்திரன். இந்த ராஜராஜ சோழனுடைய இந்த ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க காரணமே அவருடைய பையனான முதலாம் ராஜேந்திரன் தான். இவன் பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடாரம் கொண்டான். ஏன்னா இவன் வந்து கடலில் வந்து இவன் பெரிய ராஜா. இவன் கடல் நடக்கக்கூடிய போரில் இந்த ராஜேந்திர சோழனை அடிக்கவே முடியாது. அதனால தான் இவன் கடாரம் அப்படின்னா கடல்னு அர்த்தம். கடாரம் கொண்டான், கடலையே இவன் தான் கொண்டான் அர்த்தம். இலங்கைக்கு போவான், இலங்கையில் உள்ள அந்த தீவுகள் எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணி வந்துடுவான். இவன் நாட்டுக்கே வரமாட்டான், எப்பவும் போர் முனையிலே தான் இருப்பான் இவன். அங்கேருந்து இவன் போர் செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு நாட்டையும் கைப்பற்றி கைப்பற்றி அப்பாவுக்கு வந்து பக்கபலமாக இருப்பான். யார்? ராஜேந்திர சோழன். அதனால் இவன் வந்து பயங்கரமான பேர் இருப்பான். அதனால் இவன் இளவரசனாக இருந்தே நிறைய போர் செஞ்சிருப்பான். இவன் ராஜா ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய போர் செஞ்சு ராஜதந்திரங்கள் எல்லாத்தையும் கற்று வச்சிருப்பான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் அப்பாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்பா வயசானோன்னா அப்பா நீ வந்து உன்னுடைய ஆட்சியை ஏற்றுக்கப்பான்னு சொன்ன தான் இவன் வந்து நாட்டுக்கே திரும்பி வருவான். அது வரைக்குமே எங்கே தான் இருப்பான்? இவன் கடல்லே தான் இருப்பான். ஒவ்வொரு இவன் போகாத நாடு இருக்காது. இவங்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த நம்மளுடைய தமிழகம் முழுவதுமே இவங்களுடைய ஆட்சி ஃபுல்லாக வந்து சோழ பரம்பரை கையிலே இருக்குது. அப்போல்லாம் அந்த சேர பாண்டியர்கள்லாம் வந்து இவங்களுக்கு பயந்து போய் இருப்பாங்க. அந்தளவுக்கு இவன் வந்து பயங்கரமான ஒரு ஆள். யார்? நம்மளுடைய இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் வந்து மிக சிறப்பாக போகிற ஆட்சி பண்ணி இவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு கோயிலையும் கட்டியிருப்பார். இவர் பொன்னேரி அப்படிங்கிற பேரும் இவருக்கு சிறப்பு பேர் இருக்கும். இவர் காலத்தில் வந்து சீனாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணியிருக்காங்க இவரோட காலத்தில் சீனா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ ராஜராஜ முதலாம் ராஜேந்திர சோழன் இருக்கார். இவர் வந்து ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் அவருடைய பையன் வருவார். அந்த அவருடைய பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன். இதில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த பேர்களை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு காரணம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்மளுக்கு யார் பேர், நம்ம பேர் யார் பேர் வைப்பாங்க? நம்மளுடைய தாத்தா பேர் வைப்பாங்க. அவ்வளோதான் கான்செப்ட்டுங்க. எப்படி படிக்கணும்னா முதலாம் ராஜராஜன் இருக்கும், ரெண்டாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜேந்திரன் குழப்பிட்டு இருக்காங்க. முதலாம் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவருடைய பையன் ராஜேந்திரன், அவருடைய பையன் முதலாம் ராஜராஜ சோழன். தன்னுடைய தாத்தா தன்னுடைய அப்பா பெயரை தன் பையனுக்கு வைக்கிறார். ராஜேந்திர சோழன் தன்னோட அப்பாவான ராஜராஜ சோழனுடைய பெயரை தன்னுடைய மகனுக்கு வைக்கிறார். அவ்வளோதான். அவன் தான் முதலாம் ராஜராஜ சோழன். அப்போ அவன் அவன் பையனுக்கு என்ன பேர் வைப்பான்? முதலாம் ராஜேந்திர சோழன் வைப்பான். அப்போ அவன் பையனுக்கு என்ன வைப்பான்? இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் ரெண்டாம் வந்துடுவான். அடுத்த பேர் வைக்கும்போது இரண்டாம் அப்படின்னு பேர் வந்துடும். இரண்டாம் ராஜேந்திர, இரண்டாம் ராசராசன் அப்படின்னா அவன் பேரனுடைய பேர்கள் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க ஈஸி. இவங்க வந்து சோழர் பரம்பரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வியாக இருக்கட்டும், அவங்களுடைய கட்டடக்கலையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவங்க வந்து மிக அருமையான நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருப்பாங்க. இவருடைய சுங்கம் தவிர்த்த சோழன் கூட வந்து யாருக்கு? முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு பேர் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குலோத்துங்க சோழன்லாம் வருவாங்க. அந்த குலோத்துங்க சோழன்லாம் விட்டுருங்க நீங்கள். முதலாம் ராஜேந்திரன், ரெண்டாம் ராஜேந்திரன். நமக்கு தேவையான டாபிக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜனும் ராஜேந்திர சோழன் தான். இவங்க ரெண்டு பேர் தான் அதிகமாக நமக்கு தேவைப்படுவாங்க. இவங்களுடைய பொற்காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழ கங்கை வரைக்கும் சோழ சாம்ராஜ்யத்தை பரப்பி வச்சிருப்பான். யார்? நம்முடைய ராஜேந்திர சோழனும் அவனுடைய பையனும். அவனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோழ வம்சத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மரபே உருவாகும். வேற ஒருடைய குலம் வந்து உள்ளே வந்து அங்கே பொண்ணு எடுத்து வேறொரு புது உலகமாக அதான் வந்து பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் ஒருத்தன் வருவான். சுங்கம் சவிர்த்த சோழன், குலோத்துங்க சோழன் ஒரு புது பரம்பரையை உருவாகும். நமக்கு படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி உணவை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து முக்கிய வினாக்கள் தேவைப்படுற மாணவர்களுக்கு முக்கிய வினாக்கள் கொடுத்துருக்கோம். மாணவர்களுக்கு முக்கிய வினாக்கள் வேணால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 39 ரூபா ஜிபே பண்ணணும். 9486505331ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு இந்த எண்ணுக்கு வந்து 9486205331ங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இப்போ நம்மகிட்ட முக்கியம் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா common Tamil 11A, common English 12, communication skill 12 English B, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியம் 13, 137 13, 37 14 தமிழக வரலாறு. இதுக்குள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. இது போக இன்னும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, ஒரே ஒரு மாணவருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் 119 ரூபா பே பண்ணிவிட்டு உங்கள் புக்கை அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் எடுத்து தர முடியும். ஆனால் எங்கிட்ட கேட்காம நீங்கள் யாரும் பேமெண்ட் பண்ணக்கூடாது. இப்போதைக்கு அந்த 5 கொஸ்டின் மட்டும் தான் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கொஸ்டின் வேணும்னா நீங்கள் எந்த செமஸ்டராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த யூஜியாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எங்களால் எடுத்து தர முடியும். ஆனால் அது உங்கள் ஒருவருக்கு மட்டும் எடுத்து தரணும்னா நீங்கள் 119 ரூபா பே பண்ணணும். அதுவும் எங்கிட்ட கேட்டுட்டு நாங்கள் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பே பண்ணணும் மாணாக்கர்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரப்பட்டு பே பண்ணிடக்கூடாது. ஏன்னா எங்களால் வந்து திரும்ப கொஸ்டின் எடுக்க முடியாமல் போயிடும். நாங்கள் நிறைய கொஸ்டின் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ டைம் இருந்தால் தான் உங்களுக்கு எடுத்து தர முடியும். அந்த வரிசையில் எனக்கு டைம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு கொஸ்டின் எடுத்து தரேன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் உடனே எடுத்து தருவோம். அது வரைக்கும் மாணவர்கள் இப்போ இருக்கிற கொஸ்டினை தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டினை வாங்கி படிங்க. இந்த தேர்வில் அனைத்து மாணவர்களும் வெற்றி பெறதுக்கு நம்முடைய thalaannan YouTube channel Alagappa University சார்பாக மாணவர்களுக்கு வணக்கம், நன்றியும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. மீண்டும் நடவடிக்கை சந்திப்போம். என்று மாணாக்கர் நலனே thalaannan YouTube channel. நன்றி.